ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மலர்களோட 7 நிலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவை பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நான் ஒரு கிளை வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கிளையில நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா மலரோட 7 நிலைகளை சொல்ல போகிறேன். ஓகேவா? வாங்க பார்க்கலாம். முதல் நிலை இங்கே பாருங்கள், இங்கே அரும்பு. இங்கே பாருங்கள், நல்லா உத்து பாருங்கள், இது பேர் அரும்பு. இந்த மாதிரி மொட்டா இருந்தால் அது பேர் அரும்பு. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே இந்த மாதிரி இருக்குல்ல, இது வந்து மொட்டு. சரியா? மேலே இதே மாதிரி இருக்கிறது, மேலே கொஞ்சம் விரிஞ்சிருக்கிறது, அது பேர் முகை. சரியா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே லைட்டாக நல்லா அழகாக கொஞ்சோண்டு விரிஞ்சிருக்கு பாருங்கள், அது பேர் வந்து மலர். சரியா? புரிஞ்சிச்சா? அதுக்கப்புறம் முழுசாக அழகாக மலர் மாதிரி வளர்ந்துருக்கு பாருங்க, இது பேர் வந்து அலர். சரியா? வாங்க, 7 நிலையில் நான் இப்போ உங்களுக்கு 5 நிலை தான் சொல்லியிருக்கேன். சரியா? வாங்க வந்து 2 மீதம் இருக்கிறத 2 நிலையை பார்க்கலாம் வாங்க. சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்க, வாடி போனது அப்படியே செடியெலாம் இருக்குது பாருங்கள். அந்த வாடி போன செடியில் இருக்கிறது அது பேர் தான் வந்து வீன்னு சொல்லுவாங்க. சரியா? அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா நிறைய விழுந்து கிடக்குது பாருங்கள், அது பேர் வந்து செம்மல்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ வீடியோவில் பார்த்தது எல்லாருமே உங்களுக்கு புரிஞ்சுட்டா? சரி, வீடியோவை கமெண்ட் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு thank you.